வணக்கம். Dina Kuyil செய்திகள். ராமேஸ்வரம் கோதண்டராமர் கோவிலில் இலங்கை அரசராக விபீஷணன் முடிசூட்டு விழா நடைபெற்றது. ராமேஸ்வரத்தில் ராமாயண இதிகாச நிகழ்வுகள் ஒவ்வொரு ஆண்டும் விழாக்களாக கொண்டாடப்படுகின்றன. அந்த வகையில் ராவணனை வதம் செய்து ராவணனின் சகோதரன் விபீஷணனை இலங்கையின் அரசனாக முடிசூட்டப்பட்ட நிகழ்வு. இதைத் தொடர்ந்து சிவபக்தரான ராவணனை வதம் செய்த ராமன் மீது பிடித்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்க ராமன் சிவபூஜை செய்யும் வகையில் மணலில் சீதையால் சிவலிங்கம் செய்து சிவலிங்க பிரதிஷ்டை செய்யும் நிகழ்ச்சி ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் மூன்று நாட்கள் நடக்கிறது. ராமலிங்க பிரதிஷ்டை விழா ராவண வதத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து கோதண்டராமர் கோவிலில் இலங்கையின் அரசராக விபீஷணருக்கு பட்டாபிஷேகம் விழா நடைபெற்றது. முன்னதாக அதிகாலை ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் இருந்து விபீஷணரும் ராமர் லட்சுமணரும் ஊர்வலமாக புறப்பட்டு தனுஷ்கோடி செல்லும் வழியில் உள்ள கோதண்டராமர் கோயிலுக்கு சென்றனர். ராமருக்கு விசேஷ பூஜைகள் நடந்ததைத் தொடர்ந்து இலங்கையின் மன்னராக விபீஷணன் பதவியேற்றார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
स्वस्तिभ्याभ्य परिपालयन्तां न्यायेन मार्गेण महिं महीषाः। गोब्राह्मणेभ्यः सोमस्ति नित्यं लोका பட்டா பட்டாபிஷேகம் அருளிப்பாடல்.
அவிடே ராஜாதிராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர ரகுகுல திலக ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமி பரபிரம்ம ஆக்ஞா விபீஷண பட்டாபிஷேகம் பட்டாபிஷேகம் செய்கின்ற இலங்கையின் அரசனாக பட்டாபிஷேகம் செய்து வைத்தார்.
ஹர நம பார்வதி பதயே ஹர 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 மகாதேவ.